உனக்கு என்னதாப்பா பிரச்சனை?
கேமராமேனு
என்ன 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 இப்ப உனக்கு என்னப்பா, உனக்கு என்னப்பா பிரச்சனை?
நான் 2 வருஷம் லவ் பண்ணிருக்கேன், அதுக்கு சொல்லுங்க.
சரி சரி,
சார் 2 வருஷம் லவ் பண்ணிருக்கால, பேரை மட்டும் சொல்ல சொல்லுங்க சார்.
நான் ஏன் சொல்லணும்?
பேரை சொல்லுங்க சொல்லுங்க சார்.
ஏய் கண்டனா என்னை லவ் பண்ணது, நான் உன்னை லவ் பண்ணுமா?
நீ முதல்ல எந்த ஊருக்காரன்?
சொல்லு, நீ என்னை லவ் பண்ணுமா?
சரி, நீ லவ் பண்ணுன்னு சொல்றல, நீ பீச் பார்க்கலாம் கூட்டி சுத்தி இருப்பல, செல்ஃபி
சுத்தி
போட்டா காமி, போட்டா காமி.
எடுத்திருப்பல, போடா காட்டுறா போன எடுத்துருவான்.
போன வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்.
நாங்க 6 மணி வரைக்கும் ஷூட்டிங் போடா.
ஏய் காது குத்தி இருக்கா? இவருக்கு பாரா, இவருக்கு பாரா, ரெண்டு காது குத்தி வச்சு இங்க குத்திட்டு இருக்காங்க.
இங்க பாரு, இங்க போறா, ரெண்டு கால் குத்திடுறா. போடா டேய்,
இங்க
போடா முதல்ல.
கிளம்புடா.
பாரு, நீங்க 3 பேரும் உன்னை பிளான் பண்ணி ஏதோ பண்ண போறாங்க, சரியா?
என்ன பண்ண போற?
ஏய் போடா மயிறு.
பார்த்தா இல்ல எப்படி தெரியுதா? என்ன பண்ண போற?
தெரியுதா? பார்த்தா தெரியுதா?
என்ன தெரியுது?
மூஞ்ச பார்த்தா தெரியல, தப்பு மாதிரி தான்டா இருக்கு.
கார்த்தி வா, கார்த்தி நீ வா கார்த்தி.
போன்னு சொல்லிட்டு
அவன் நாய் மாதிரி குலைச்சிட்டே இருக்கணும் விடு.
வெளில போறான்ட்டு, வெளில போறான்ட்டு.
சார் சார் நீங்க நான் சொன்னேன், அவனை இதுக்கு மேல நான் குமுறி போடுவாங்க, எங்க அடி விழுவுன்னு தெரியாது, தெரியுமா?
அவனை போச்சவங்க சார். சார் இருக்கு சார், அப்புறம் நடிச்சுக்கலாம். இரு, அவனை போச்சல் இருமா, போச்சல்
ஓ டேய் ஏன்டா மண்டை சூடாக்குற?
சொல்லிருங்க, போயிட சொல்லிருங்க. நீங்க பாருங்க, அவனா அவன்கிட்ட அடி வாங்க வேண்டியதா இருக்கு.
ஏன் அவரு உங்களை பார்த்து
சரி
மாமா கோவம் வந்துருச்சு.
சரி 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 போலாம் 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 போலாம்.
குமுறி போடுவேன் இப்ப சொல்லலாம். ஏமா
ஏய் எனக்கு நீ யாருனே போயிரு, போய் தெரியாது, போயிரு.
நல்லா பேசுவான், ஏன் கேவலமா பேசுவான்? அப்பனாச்சும் போறான் பாப்பான்.
லவ் பண்ற பொண்ணுங்க லாஸ்ட்ல இப்படிதான் சொல்லுவாங்க, யாருன்னே தெரியாதுன்னு. நான் 2 வருஷம் லவ் பண்ணிருக்கேன்,
உன்னை நான் செருப்பால அடிக்கங்காட்டி போயிரு இங்க இருந்து. நீ யாருன்னே எனக்கு தெரியாது.
செருப்பால அடிப்ப. ஏண்டி 3 பேரு பேச்சு கட்டி என்ன செருப்பால அடிப்பியா?
அடிப்பேன், என்ன பண்ணுவ? நீ எனக்கு யாருன்னே தெரியாது, யாருன்னு தெரியாதவன நான் லவ் பண்ணுமா?
போதும் போதுமா போதுமா.
என்ன பண்ணீங்க? 4 பேர் சேர்ந்து என்ன பண்ணீங்க இந்த பிள்ளைய?
அப்புறம் என்னடா ரோசமா போட.
நீங்க தான் 4 பேர் சேர்ந்து இந்த பிள்ளைய ஏதோ பண்ணிட்டீங்க.
ஆமா மாய மாத்திரம் பண்ணிட்டு உட்காந்து.
மந்திரவாதி மந்திரவாதி பாரு, மந்திரம் போட்டு ஒரு கூட தூக்கி நான் பண்றதுக்கு.
மூஞ்ச பார்த்தாலும் மந்திரவாதி மாதிரி தான் தெரியுது.
இதெல்லாம்
செண்டா
சினிமா
செண்டா.
அடிக்க சார், என்னால் நடிக்க முடியாது, கோச்சுக்காதீங்க சார்.
குமுறா குமுறா.
இல்ல கார்த்தி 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 இல்ல கார்த்தி
இல்ல சார், இல்ல வேலை இல்லாம நான் வரல இங்க. என்ன அவன் வந்து என்னமோ வந்து இல்ல வேலை இல்லாம வந்துட்டு
லைவ்டா இது.
தம்பி தம்பி டேய் டேய்
இருக்கிறான்.
இந்த மாதிரி நாதாரி பையன்லாம் வந்து நம்மகிட்ட பேசினா நம்ம கேட்டுட்டு போறதா?
அவங்களுக்குலாம் சம்பளம்டா. அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம், அண்ணா ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
அந்த பிள்ளை சொல்லுது இல்ல.
இல்ல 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 இல்ல
கார்த்தி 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 ஒரே நிமிஷம். நில்லு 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 தம்பி, இவங்களுக்கு 3 பேர்த்துக்கும் சம்பளம் தர்றோம் சரியா?
என்ன சொல்றாரு பாரு.
நீ அந்த பிள்ளைய லவ் பண்ணதாவே இருக்கட்டும் சரியா? கொஞ்சம் ஓரமாறு, நாங்கள் சூட்டை முடித்துறோம். அதுக்கப்புறம் வந்து என்ன பஞ்சாயத்தோ அதை பேசிக்கலாம் சரியா? உனக்கு புண்ணியமாக போகும்.
என்ன டைரக்ட் நீ லூஸ் தனமா பேசுற?
எல்லாம் கஷ்டப்பட்டு நாங்கள் ஏதாவது
நான் 2 வருஷம் லவ் பண்ணிருக்கேன்.
டேரக்டா லூசு லூசு இல்ல பேசாத, அவன மரியாதை கேளு.
நான் இருக்கிற வேற ஒரு
போடுறவன அட்ரா, அதுக்கு மேல கேட்க அட்ரா,
வீட்டு பேர் பாத்துக்க.
கேஸ் இருந்தாலும் பாத்துக்கலாம். போடுறா போடுறா, ஓடி தம்பி.
போய் நிக்கிறேன், போய் நிக்கிறேன்.
என்னத்த போட போறீங்க?
நான் உடனேதான் ஆளை க்ளோஸ் பண்ணிடுவேன். உன்ன மாதிரி இருந்தான்னு வச்சுக்க.
அதான் க்ளோஸ் பண்ணிக்க போல இருக்கே.
எதை எதை
பேச்சு 2 வருஷம் ஒரே நாள்ல வந்து
யாருன்னு
பேசுறது சரியில்லை.
பேசுறீங்க.
எதை க்ளோஸ் பண்ணிட்டோம்? எதை க்ளோஸ் பண்ணிட்டோம்?
2 வருஷம் லவ் பண்ணோம்.
அண்ணே அண்ணே வாணே அண்ணே வாணே வாணே வாணே.
ஏ அடிக்கிறாண்டி.
அவன் சல்லி பயலா இருக்கேன், சல்லி பயலா இருக்கான்.
ஏய் நான் சொல்லிட்டேன்.
டேய் போடா தம்பி, போடா தம்பி, தம்பி போடா, டேய் போடா.
நானே அடிச்சிருவேன், போய் ஒழுங்கா.
ஏய் அவ்வளவு செருப்பு அடிக்குது. போட.
அண்ணே போலாண்ணே, சீன் போலாண்ணே, சீன் போலாம். கார்த்தி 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 திருப்பு, கார்த்தி திருப்பு.
அப்படியே கேமரா உடச்சு போடுவேன். கேமரா எடுத்துட்டு போ. கேமரா உடச்சு போடுவேன்ட்டேன்.
ஏய் தம்பி, கடை வாங்கி கட்டி வாங்கியிருக்காரு 3 லட்சம் ரூபா சொத்து.
ஏய் ரொம்ப பொறுமையா சோதிக்கிற, உனக்கு அவ்வளோதான் மரியாதை இல்லை.
நான் கேமரா உடச்சு போடுவேன்.
ஏய் உனக்கு என்னதான் வேணும்
போடா குடியார போல போடா.
குடியார போயில.
இப்போ?
விடுமா விடுமா, போலாம் போலாம் போலாம்.
நீங்க தான் குடிச்சிட்டு வந்து ஏதோ பண்ண போறீங்க.
ஆமாடா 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 ஆமாடா, போடா போடா போடா.
நாங்கள் சீனே குடிக்கிற சீன் தான்டா, போடா.
ஆ ரைட்ரா, ஆ குடியார போதாண்டா போடா.
சீனே குடிக்கிற சீன் தான்டா, நாங்கள் குடிக்கிற பையன் தான்.
அவனை ஃபர்ஸ்ட் போச்சு.
நான் எடுக்கணும் கேமரா.
எப்படி ஒரு நிமிஷம் சொல்லிட்டு இருக்க மயிறு.
போட்டுட்டு போடா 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 புடி போடா.
ஏய், நீ கேமரா ரெடி, அதான் கேஸா பாத்தியா? பேசுறது எடி எடியா என்னையா நீங்க கேமரா வச்சு ஆட்டிக்கிட்டு
ஆளு போனா போற பார்த்தா ஓவர் மாதிரி அடிச்சு மூஞ்சி போட
ஆளை வச்சு அடிக்க பாக்குறியா?
கேமரா வச்சு ஆட்டிக்கிட்டு இருக்க?
போட போல போல போல
ஆளை வச்சு அடிக்க பாக்குறேன்.
ஏன் நான் நடிக்க மாட்டேங்கிறியா?
போல.
பிரச்சனை பண்ணிட்டு அதை இருக்க மாட்டியா?
இல்ல இல்ல, மைண்டு கோளாறான்.
அண்ணா நீ இதை ரெக்கார்டு போன உங்க மேல கூட போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்தலாம்.
மைண்டு உங்களை தான் மென்டல் ஹாஸ்பிட்டல் தப்பிச்சு வந்த மாதிரி இருக்கு.
ஆமா, நாங்க அந்த மாதிரி சீன் எடுக்கிறோம்.
Okay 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 scene போலாம் சீன் போலாம் சீன் போலாம் சீன் போலாம் சீன் போலாம் சீன் போலாம்.
நாங்கெல்லாம் இங்கே ஒரிஜினல் லூசுங்க.
சரி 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 கார்த்தி விட்டுரு.
போ போதையில் வந்து உளறிட்டு இருக்காத.
ஒரிஜினல் லூசா?
ஒரிஜினல் லூசு நாங்களாம்.
ஒரிஜினல் லூசுந்தா எது பண்ணிட போறா? வா வா.
ஏய் போடா முதல்ல நாயே. கண்ட நாயெல்லாம் கண்டதை பேச நான் கேட்டுட்டே நிக்க முடியுமா?
நாயா நேத்துல இருந்து மத்தவங்களை கண்ட நாயின்னு சொல்லிட்டேன், இப்ப என்னைய நாயின்னு சொல்லிட்டியா?
போடா. ஆமா, என்னை பொறுத்த வரைக்கும் நீ தான் நாய் தான்.
ம்,
குப்பையில இருந்து எடுத்த நாய் தான். போ.
நக்கு நக்கு போடா
குப்பையில இருந்து எடுத்த நாயா?
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் பாரு.
அந்த பிள்ளைய சொல்லி, அந்த பிள்ளைய சொல்லி கிளம்புடா.
கேவலமா இல்லையாடா உனக்கெல்லாம்? போடா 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 போடா.
இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லுவாங்க.
போட்டு பாவன.
சரி ஓகே தம்பி
நான் நாயின்னு சொன்னால் பேயின்னு சொன்னீங்க.
ஏய்
போடா, அடிச்சு விட போறேன்டா, ரொம்ப பொறுமை.
ஏய், நான் அடிக்கிறதுக்குள்ள இங்க இருந்து போயிரு.
நீங்க கொன்னாலும் இந்த புள்ள இல்லாம நான் போக மாட்டேன்.
சரி உட்கார் உட்கார், ஓரமா உட்கார்.
சாவடிச்சிட்டோனே போயிரு.
உட்காரா. அவன் நடிக்க கூடாது,
நீ அப்புறமேல் வாடா போடா.
நடிக்க கூடாது. எதுக்கு நடிக்கிறான்?
எப்பாடி டைம் ஆகிட்டு இருக்குடா.
இவன் என்னமோ கொலை பண்றீங்களா, போடுவேங்கிறான்.
நான் அசிங்கமா கேட்டுட்டேன், போயிரு.
சொந்த கரையில வச்சுட்டு வந்துட்டுவான்.
வேணாம், தேவையில்லாம நம்ம தெரியாத ஊருக்குள்ள வந்து தேவையில்லாம.
இந்த ஊரா இருந்தானே நம்ம போகாத ஷூட்டிங் கிடையாது, போகாத ஊர் கிடையாது. இந்த ஃபுல்லா போய் நடிச்சுட்டு இருக்கான். இவன் வந்து பேசிட்டு இருக்கான். இந்த சின்ன சின்ன விட்டு பயிலுக்கு நாங்க ஏமாந்துட்டு போகணுமா?
ஷோ கார்த்தி போலாம் கார்த்தி.
இல்ல சார், சார் அவனை போக சொல்லுங்க சார்.
தம்பி டேய் கொஞ்சம் சூழ்நிலையை புரிஞ்சுக்கடா டேய்.
போடா, நான் கஷ்டப்பட்டு கூப்பிட்டு கிளம்புடா.
போடா, எல்லாம் அடிச்சு போடுவாங்கடா போடா. எல்லாம்
ஏன்னா நாங்களே ஒருத்தரை காலில் உழுவா குறையா கெஞ்சி குத்தா நாங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறோம் நினைச்சா அது உனக்கு பொறுக்கலையாடா?
பொறுக்கல.
ஆ
போடா.
நான் லவ் பண்ற பொண்ணு.
அப்புறம் வீட்டுக்கு அந்த புள்ள வந்துடும். நானும்
ஏம்மா இங்கே இருமா, என்னன்னு பேசி முடிச்சுட்டு வாமா, போமா போமா.
ஏ யாருன்னு தெரியாம என்ன சார் நீங்க? யாருன்னு தெரியாம எப்படி சார் நீங்க விடுவீங்க?
நாங்க கூட்டு வந்த பிள்ளைய போய் நீங்க தள்ளி விடுறீங்க.
நீங்க என்ன சார்?
அப்புறம் என்ன இதை வச்சு தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன்?
நாங்க வீட்டுல போய் கஷ்டப்பட்டு
ஏன்னா உனக்கு மரியாதை இல்லைண்ணே, உன்னால தானே இவ்வளவு பிரச்சனையும். மயிர் மாதிரி ஆளை கூட்டிட்டு வந்திருக்க.
ஏன்னா அந்த புள்ள இல்லைங்கிறதுல ஒரு லவ் பண்ண புள்ள இவ்வளவு செருப்பால் இருப்பேன் நான் என்ன பேசுமா?
அப்ப நீங்க எல்லாம் வேடிக்கை தானே பார்த்துட்டு இருக்கீங்க.
ஏன் பாக்குறான் அவனை? அவன் என்ன தூக்கி செத்து போட்டுமா?
நீங்க மயக்கிட்டீங்க, ரெண்டு ஒரே நாள்ல மயக்கிட்டீங்க அந்த பிள்ளைய
தம்பி தப்பா பேசாத,
டேய்
மயக்கிட்டீங்க.
தம்பி தப்பா பேசாத, தப்பா பேசாத.
போடா.
அடே என்ன உன்னை உன்னை பிராங்க் பண்ணனே, சும்மா பிராங்க் பண்ணனே, உன்னை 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 ஏனே பிராங்க், அடே பிராங்க் தானே பண்ணேன், அடே பிராங்க் தானே பண்ணேன், ஐயோ ஐயோ, அடே பிராங்க் தானே, பிராங்க் தானே, பிராங்க் தானே, பிராங்க் தானே, பிராங்க் தானே, பிராங்க் தானே,
எது தூக்கிட்டு அவனை தூக்கிட்டு வா. பிராங்கா யார் பண்ண சொன்னது? யார் பண்ண சொன்னது? உடுப்பா அப்பா, உடுப்பா, உடுப்பா. யார் யார் பண்ண சொன்னது?
கால் மடிக்கிட்ட, கால் மடிக்க, கலர்றா கலர்றா.
உனக்கு இதே வேலையா போச்சு. எந்திரி இருடா, எந்திரி.
இரு இரு இரு.
அதான் கொஞ்சமா சாப்பிடுனா அது கால் மாட்டிக்கிட்டு இது மாட்டிக்கிட்டு.
பிராங்க் தானே பண்ணேன்,
வாங்க வா, உன்னை யார் வர சொன்னது? வா எந்திரிச்சு.
யார் ஒருத்தனை சொல்லு.
யார் யார் பண்ண சொன்னது?
பிராங்க் தானே.
அதான் யார் பண்ண சொன்னது?
சுரேசன்
சுரேஷ் அண்ணா டைரக்டரா?
யோ ஏன் சார்
வாங்க வாங்க. ஏங்க ஏன் வந்து வேற ப்ரோக்ராம் இருக்கு சொன்னா, வேற ப்ரோக்ராம் இருக்கு சொன்னா சொன்னா நீங்க என்ன சொன்னீங்க?
சார் இதெல்லாம் பிராங்கெல்லாம் சொல்லிட்டு பண்றது இல்லையா?
அண்ணா
ஷார்ட் ஃபிலிமு கண்ணு லவ் கண்டென்ட் சொன்னீங்களா?
இல்லையா போட்டு கொடுத்துட்டேன் கடைசியா. இல்லைண்ணே பாவம் அந்த பையன் வந்து ரொம்ப கஷ்டப்படுற பையன், இதான் நடிக்கணும்னாப்புல.
ஆ ஆ
சரி ரமேஷ் சார் வந்து ஸ்கெட்ச் கார்த்தி வர்றாங்க, ஒரு பிராங்க் வேணா நீ பண்ணிக்கியா அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஆ
அண்ணே சாரி சாரி,
சரி கார்த்தி.
யாருன்னு எனக்கு தெரியாது. சாரி சாரி
நடிக்க வந்ததுக்கு இப்படி பண்ணுவீங்களா?
சாரி சாரி சாரிண்ணே சாரி
அந்த பிள்ளை எவ்வளோ கஷ்டப்பட்டு நடிக்க கூட்டு வந்தேன் தெரியுமா?
சரி சரி, கோச்சிக்காத கோச்சிக்காத கோச்சிக்காத, நம்ம அண்ணனே.
சாரி சாரி சாரி.
இல்லை, அதான் நீங்க இருக்கிறனால எதுவுமே பேச முடியல சார்.
முடியலண்ணே.
நெருங்கி இது வேணா இருந்தானா ஒரு அளவு தான் பொறுமையா இருக்கும்.
சரி கார்த்தி,
அதுவும் வச்ச பிள்ளைய போட்டு குத்துவீங்க.
பிராங்கா இருந்தாலும் ஒரு ஆ உன்னை தூக்கி கொண்டு புளிய மரத்துல குத்தணும்.
ஓகே பாப்பா, சாரிடா சாரி.
இவருக்காக தான் உன்னை அடிக்காம இருந்தோம், இல்லைன்னா இன்னும் உரிச்சு விட்டுருப்போம்.
சாரி சார், சரி சாரிண்ணே sorry.
சரி சரி, கோச்சிக்காத.
சரிண்ணே சரிண்ணே.
என்ன என்ன சேனல்? என்ன channel?
என்ன Channel?
All content boys 120.
ஆள் கண்டென்ட் போய் 120யா?
All content boys 120.
All content
boys
Boys 120.
boys 120.
வாயிலே வராத பேர் வச்சிருக்காங்க.
ஆ ஆமாம், பாய்ஸ்
நல்லா இருக்கு. பாய்ஸ்
ஆல் கண்டென்ட் பாய்ஸ் 120
இல்லை. ஆ ஆமாம்,
பாய்ஸ் boys 120.
All content boys 120.
சொல்லுங்க. அப்படியே அப்படியே
தம்பி எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனால் எங்களை வந்து நடிக்க வர சொல்லிவிட்டு பயிற்சி மாதிரி எடுத்து இருக்க வச்சு விட்டாரு டைரக்டரு சுரேஷ் என்ன. அன்புக்கு தான் நாங்கள் வந்தோம். கடைசியில் பார்த்தா ஃப்ராங்னு சொல்லிட்டாங்க. All boys
120.
120.
all content boy 120, 420 இல்லை 120. 420 மாதிரி பண்ணிட்டாங்க. அதனால ஆல் கண்டென்ட் பாய்ஸ் 120.
ஆமாம், 120.
நீங்கள் தப்பாக நினச்சிக்காங்க, 420 தான் கிடையாது. நாங்கள்
இவர் அது அதிகமாக பேசிக்கிட்டு இருப்பாரு. ஆமாம், அது நாங்கள் தொடர்ந்து வந்து கண்டென்ட் வீடியோஸ் எல்லாம் பண்ண போகிறோம். காமெடி கண்டென்ட்லாம் தொடர்ந்து வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா கஷ்டப்படுற பையன் நம்ம ஃப்ரெண்டு.
பாப்பா ரெண்டு வார்த்தை பேசு.
ஆமாம் பாப்பா, நீ ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசு.
அதே சொல்லுமா.
Please like and subscribe.
ஆமாம்,
Channel
All content boys 120.
All content boys
420.
120.
ஆமாம்
120.
நல்லா சொல்லுமா, தெளிவாக
ஆமாங்க,
120.
சொல்லுமா.
ஆ ஆமாம்,
All content boys 120.
ஆமாம், நீங்கள் சொல்கிறது 420 மாதிரி இருந்தது.
ரொம்ப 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 நன்றிண்ணே.
120 தான்ப்பா.
நன்றி நன்றி.
சாரி சாரி, கோச்சிக்காதீங்க
நன்றி நன்றிப்பா.
ஆ ஓகே ஓகே.
கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்க, எனக்கு தெரியாது.
நன்றி.
சாரி.
ஏதாவது டீ காப்பி வாங்கி கொடுப்பியா?
ஆ வாங்கிக்கலாம்.
என்ன உளுந்து பிறண்டிருக்கேன் இப்படி ஷார்ட் ஃபிலிம்னு சொல்லிவிட்டு நெஞ்சில் ஒரு மிதி இவன்
நெஞ்சில் ஏறி ஒரு மிதி மிதிச்சிட்டாருங்க. மூச்சு சத்தியமாக மூச்சை
சரி சரி சரி.
அரை மணி நேரமாக நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு அவனால் நடிக்க முடியல.
விட முடியல.
அவனை போக சொல்லு, அவனை போக சொல்லு.
ஐயா ஐயா, சரி தம்பி, thank you தம்பி.
சரி.
ஓகே.